அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy திருவாரூர். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnusrb S I pc தேர்வுக்காக பயன்படும் வகையில் டெய்லியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், டெய்லியும் பார்க்க போகிறோம். ஸோ அதான் டெய்லி பூஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படி பார்த்தோம் அப்படின்னா, ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம், தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் இடையில உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் அப்படியே கொஞ்சம் ஸ்லோ ஆகும். அந்த மாதிரி டயத்தில் இது ஒரு கேள்விகள் நம்ம பார்க்குறப்ப நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆர்வம் நமக்கு வரணும். ஸோ நீங்கள் நல்லா படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா, படிக்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அந்த ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்குறப்ப நமக்கு தெரியும் நம்ம எந்த பார்ட்டில் வீக்காக இருக்கோம், எதை படிக்கணும். ஸோ திரும்ப திரும்ப படிக்கிறது, ரிவிஷன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, ரைட்டு. தினசரி முக்கிய வினாக்கள் இருபத்தஞ்சி வினாக்களில் பார்ட் ஒன்று பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் நிலப்பரப்பில் பூமியுடைய மொத்த பரப்பளவில் எத்தனை சதவீதம்? ஸோ எல்லாருக்குமே தெரியும் இந்த கேள்விக்கு ஆன்சரு. தெரிஞ்சாலும் இது ரிவிஷன் பார்ட்டு மாதிரி தான். எல்லா கேள்வியுமே ஸ்கூல் புக்கில் உள்ள கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். So S I and P C exam பொறுத்தளவுக்கு எல்லா கேள்வியுமே ஸ்கூல் புக்கு தான் வரும். நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து, அந்த லெவன்த்து டுவெல்த்தில் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி மட்டும் படித்தா கூட நீங்கள் போதும். பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் மேலும் அறிந்து கொள்வோம்னா அது படித்தா போதும். pc எக்ஸாம்னா சிக்ஸ்த்து டு டென்த்து மட்டும் படித்தா போதும். Line by line previous year question, important question, concept based question இதெல்லாம் படித்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்தோம் அப்படின்னா பூமியுடைய மொத்த நிலப்பரப்பில் எத்தனை சதவீதம் இந்தியாவோட நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். அப்போ இதில் சில கேள்விகள் கேட்குறேன், அந்த கேள்விகள் நீங்கள் ஆன்சர் வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஸோ பூமியோட நிறை, பூமியோட வயது, ஓகேவா? இந்த பூமியானது எத்தனை சதவீதம் நீர் பரப்பு கொண்டிருக்கு, பர்சன்டேஜ். அடுத்து நிலப்பரப்பு, ஓகேவா? ஸோ கேட்டுருந்தாங்க ஒரு வாட்டி எஸ்ஏ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா, உலகில் காணப்படும் நன்னீரில் எத்தனை சதவீதம் நிலத்தடி நீராக காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்குறாங்க, எண்கள் பேஸ் பண்ணி. அடுத்து பாருங்கள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னென்ன? ஸோ இந்திய ஆறுகள், தமிழக ஆறுகள் அப்படிங்கிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஸோ இதை கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஆறுகள், அணைக்கட்டுகள், துணை ஆறுகள், ஆறுகளின் நீளம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னென்னு பார்த்தோம்னா நர்மதை, மாஹி, தபதி. ஸோ மூணு ஆறுகள். ஸோ இதில் நீளமான ஆறுன்னு பார்த்தோம்னா எந்த ஆறு? நர்மதை. ஓகேவா? ஸோ மற்ற ஆறுகள் எல்லாமே கிழக்கு நோக்கி பாயுது. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நில எல்லை? இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நீளம் நில எல்லைகளை கொண்டுள்ளது? ஸோ நில எல்லை, நீர் எல்லை, அடுத்து கடற்கரை நீளம், அடுத்து தீவுகளை உள்ளடக்கி கடற்கரை எல்லை. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? இந்தியாவை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும், தமிழ்நாடை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும், இந்தியாவோட ஸ்பெஷல், தமிழ்நாட்டோட ஸ்பெஷல் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நில எல்லை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மேற்கு மற்றும் வடமேற்கில் இந்தியா எந்த நாட்டுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்ளுது? ஸோ இந்தியாவோட எல்லைகள் மேற்கில் எந்த நாடு இருக்குது, கிழக்கில் எந்த நாடு இருக்குது, வடக்கில் எந்த நாடு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஸோ மேற்கு, வடமேற்கு இதில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ மேற்கில் பார்த்தோம்னா பாகிஸ்தானு, வடமேற்கில் பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான். ஸோ மேற்கு, ஸோ வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு, வடமேற்கு. ஸோ இந்த ஏரியா கேட்குறேன். ஓகேவா? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், சைனா. கீழே பார்த்தோம்னா என்ன இருக்குது? நமக்கு இந்திய பெருங்கடல் இருக்குது. ஓகே தானே? ஸோ பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். வடக்கில் இந்தியா தனது எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்ளுது? வடக்கில் சீனா, நேபாளம், பூட்டான். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சீனா, நேபாளம், பூட்டான். ஸோ இதே போல் பார்த்தோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்துடைய வடமேற்கு எல்லை. சிந்து சமவெளி சிந்து சமவெளி நாகரிகத்தோட வடமேற்கு எல்லை இருக்கா இல்லையா? பார்த்து வச்சுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், தென்னிந்தியாவின் கங்கை. ஸோ ஆறுகள் பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் ஒன்ல என்ன பண்ணுறாங்க, கொஷின் வருது. சாங்போ, தி காங், பத்மா. அது எந்த புக்கில் எடுத்துருக்காங்கன்னா டென்த்து ஜாகிரபியில் தான் எடுத்துருக்காங்க. ஸோ இந்த டென்த்து ஜாகிரபி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, இந்தியாவை பற்றி தெரிஞ்சிருக்கணும். தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு அழைக்கப்படுறது எந்த நதி பார்த்தோம்னா காவேரி. ஸோ கோதாவரி எப்படி அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா விருத்த கங்கா.
அடுத்து பார்த்தோம் அமராவதி பார்த்தோம் அப்படின்னா காவிரியோட துணையாரா? ஆ very good. Thanparunai எந்த நாடு? தன்பரணை தாமிரபரணி, ஆண்பரணை அமராவதி. நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தோம்னா pc எக்ஸாம், கம்மிங் pc எக்ஸாமுக்கான so online class plus test batch சேர்த்து கண்டக்ட் பண்ணுறோமா. ஓகேவா? கிட்டத்தட்ட hundred plus class, live class, recorded class, P D F notes, test batch, so எல்லாமே கொடுக்குறோம். ஜஸ்ட்டு ஒரு தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஜாயின் பண்ணி என்ன பண்ணலாம், eight six one zero double five six double nine four நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு S A sorry P C exam தேவையான அனைத்து பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஒன்லைனரு, புக் பேஸ் பண்ணி ஷார்ட் நோட்ஸு, ஸோ எல்லாமே ஆப்பில் வந்து நம்ம ariyanai ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு தனியாக என்ன பண்ணலாம், ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் நீங்கள் இந்த ஆப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த பேட்சை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள வீடியோஸ், கிளாஸஸ், பிடிஎஃப், டெஸ்ட் எல்லாத்தையும் வந்து எத்தனை முறை வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ பயன்படுத்திங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், கோதாவரி நதியோட நீளம் என்ன? ஸோ இதை போல் ஒவ்வொரு நதியோட நீளம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ நதியுடைய நதிகளோட நீளம், சிகரங்களின் உயரம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கோதாவரி. ஸோ கங்கை நமக்கு தெரியும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஸோ நைல் நதி தெரியும் அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு ஸோ அறுபத்தாறு ஐம்பது கிலோமீட்டர். உலகில் மிக நீளமான நதி பார்த்தோம்னா நைல் நதி. இந்தியாவின் தேசிய நதி பார்த்தோம்னா கங்கை. இந்தியாவில் மிக நீளமான நதி பார்த்தோம்னா என்னதான், கங்கை தான். ஸோ அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து எந்த கால்வாய் பிரிக்கிறது? ஸோ இதில் பார்த்தோம்னா சிக்ஸ் டிகிரி கால்வாய், எயிட் டிகிரி கால்வாய், டென் டிகிரி கால்வாய், இதே போல் எல்லை கோடுகள் ரொம்ப முக்கியமானது. எல்லை கோடுகள் மக்மோகன் எல்லைக்கோடு, ரெட்கிளிஃப் எல்லைக்கோடு, மக்மோகன் எல்லைக்கோடு, ரெட்கிளிஃப் எல்லைக்கோடு, இதே போல் நிறையா இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அதை கேட்குறாங்க, எக்ஸாம்பிள் கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா டென் டிகிரி கால்வாய் இதான் என்ன பண்ணுது, அந்தமான் தீவு கூட்டங்களிலிருந்து நிக்கோபார் தீவு கூட்டங்களை பிரிக்கிறது. அடுத்து பாருங்கள், அச்ச தீர்க்க பரவல் படி இந்தியா முழுமை எந்த கோலத்தில் அமைஞ்சிருக்கு? இந்தியா வந்து எந்த கோலத்தில் அமைஞ்சிருக்கு? இந்தியாவோட பொசிஷன் எங்கே இருக்குது? வடகிழக்கு அரைக்கோளம். நோட் பண்ணி வச்சுங்க. ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு ஆன்சர். ஸோ ப படித்து முடிச்ச நீங்கள் நமக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நமக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரில அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப நல்லா படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். கோதாவரி நதி எங்கே உற்பத்தி ஆகிறது?
ஸோ ஒவ்வொரு நதியும் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு தெரியணும். வட இந்திய ஆறுகள் தெரியணும், தென்னிந்திய ஆறுகள் தனித்தனியாக தெரியணும். ஆறுகளின் பிறப்பிடம் அப்படிங்கிறது என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ காவிரி பார்த்தோம்னா என்ன பண்ணுது, குடகு மலையில் என்ன ஆகுது, உற்பத்தி ஆகுது. ஸோ கோதாவரி நதி எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிராவில் எந்த இடத்துல உற்பத்தி ஆகுது தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நர்மதை. ஸோ இந்திய ஆசிய கண்டத்தின் எத்தனையாவது பெரிய நாடு? ஸோ உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பான்மையான மக்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிய கண்டத்தில் தான் இருக்காங்க. அந்த ஆசிய கண்டத்தில் பெரிய எத்தனாவது பெரிய நாடுன்னு பார்த்தோம்னா இந்தியா வந்து இரண்டாவது பெரிய நாடு. ஸோ முதல் பெரிய நாடு எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், கோதாவரி டெல்டா பகுதியில் அமைந்துள்ள நன்னீர் ஏரி எது? ரொம்ப சூப்பரான கேள்வி இது. நன்னீர். ஸோ கொல்லேரி ஏரி. ஸோ இந்த கொல்லேரி அப்படிங்கிறது எங்கே எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்குது. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுங்க. கொல்லேரி ஏரி எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திரா. சாம்பார் ஏரி பார்த்தோம்னா ராஜஸ்தான். துலார் ஏரி, காயல் ஏரி. ஸோ காயல் ஏரியோட ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷலு? சாக்கடல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாக்கடல், சாக்கடல் எங்கே இருக்குது? கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, அந்தமான் நிக்கோபார் எத்தனை தீவுகளை கொண்டிருக்கு? ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவுகள். ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளுடைய தலைநகர் என்ன சொல்லுங்க பார்ப்போம். தலைநகர் சார் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை பகுதி கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஆப்ஷனில் ரெண்டுமே இருக்குது அப்படி தானே? ரெண்டு இருக்கா ஒன்று இருக்கா? ஸோ இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்பகுதி பண்ணிருக்குன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். ஸோ மேக்ஸிமம் ரெண்டு ஆப்ஷன் வைக்க மாட்டாங்க, இந்த கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா எத்தனை கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை பகுதி அப்படின்னா ஆறாயிரத்தி நூறு. தீவு கூட்டங்கள்லாம் சேர்த்ததுன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். மேற்கில் தொடங்கி கிழக்கு வரை இந்தியா எத்தனை தீர்க்க ரேகை கோடுகள் கொண்டிருக்கு? இது சூப்பரான கேள்வி, பார்த்து வச்சுங்க, குறித்து வச்சுங்க. டோட்டலாக முப்பது தீர்க்க ரேகை கோடுகள் இந்தியா கொண்டிருக்கு, மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும். இந்தியாவின் தென்கோடி பகுதி கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. இந்தியாவின் தென்கோடி பகுதி, இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி எது? ரெண்டு கேள்வி பாருங்க. இந்தியாவின் தென்கோடி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திராமுனை. இந்தியாவின் நிலப்பகுதியின் தென்கோடி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரி. ஸோ பார்த்தோம் அப்படின்னா இதுதான் தெற்கு, இந்த இந்த இடத்துல உள்ளது கன்னியாகுமரி. இதை தாண்டி ஒரு பிக் மில்லியன் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு, அப்படி தானே?
இந்திராமுனைன்னு ஒன்று இருந்துச்சு, அது என்ன பண்ணிட்டு அழிஞ்சு போயிட்டு. இந்தியாவின் நிலப்பகுதியின் வடமுனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்திரா கோல். பார்த்துச்சுங்க, இந்திரா முனை அப்படிங்கிறது தெற்கில் இருக்குது, இந்திரா கோல் அப்படிங்கிறது வடக்கில் இருக்குது. இந்திரா கோல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. அடுத்து பாருங்க, இப்போ இந்த கேள்வி ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் போகிறோம், இந்த கேள்வி ஆன்சர் கொஸ்டின் வருதுன்னா எப்படி இருக்கும் நம்மளுக்கு நினச்சி பார்த்தீங்களா? ரிவிஷன் பண்ணணும். அங்கே போயிட்டு எக்ஸாமில் பார்த்த பிறகு தென்முனை எது, வடமுனை எது, இந்திரா கோல் எது, இந்திரா எது, இந்திரா முனை டவுட் வந்துச்சுன்னா நம்ம தெரிஞ்ச கேள்வி மிஸ் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணக்கூடாது. தெரிஞ்ச கேள்வியை மட்டும் நம்ம தப்பே பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? திரும்ப திரும்ப படிக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்தியாவின் மத்திய தீர்க்கரேகை எதன் வழியாக செல்கிறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ மிர்சாபூர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது அலகாபாத்தா அகமதாபாத்தா டவுட் வரும். அலகாபாத் நோட் பண்ணி வச்சுங்க. மிர்சாபூர் அலகாபாத் அழகாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். ஏன்னா இந்தியாவோட மத்திய தீர்க்கரேகை போகிறப்ப எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். இந்திய திட்ட நேரமானது, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்விகள். இந்திய திட்ட நேரமானது கிரீவின் கிரீன்விச் நேரம் இருக்குல்ல, அதை விட எவ்வளோ நேரம் முன்னதாக இருக்கும்? அஞ்சு மணி நேரம் முப்பது நிமிடம். ஸோ அப்போ கிரீன்விச் நேரத்தோட ப்ளஸ் ஃபைவ் தேர்ட்டி ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டைம் கிடச்சிரும், இந்தியாவுடைய டைம் கிடச்சிரும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்தியாவின் வட அட்சரேகை எதுவரை பரவியுள்ளது? வட அட்சரேகை எண்பது டிகிரி நாலு மினிட்ஸ் முதல் முப்பத்தேழு டிகிரி ஆறு மினிட்ஸ் வரை. அடுத்த கேள்வி பாருங்க, இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவுகளின் கூட்டங்களும் சேர்த்து எத்தனை கிலோமீட்டர்? ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஸோ இந்தியாவின் வடக்கே காஷ்மீர் உள்ள இந்திரா கோல் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை எத்தனை கிலோமீட்டர் நீளத்தை இந்தியா கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா இதில் எது பெருசு? இது பெருசா, இது பெருசா? வடக்கு முதல் தெற்கு. ஓகேவா? த்ரீ டூ ஒன் ஃபோர், இது two nine double three. So கிழக்கு முதல் தெற்கு வரை, வடக்கு முதல் சாரி வடக்கு முதல் தெற்கு வரை, கிழக்கு முதல் மேற்கு வரை. இது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா three two one four kilometre. So இதே போல் அடுத்தடுத்த பகுதியில் நம்ம என்ன பண்ணுவோம், முக்கியமான இருபத்தஞ்சு கேள்விகள் பார்ப்போம். தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க, நிறைய ரிவிஷன் பண்ணுங்கள், டிஸ்கஷன் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள், டெலிகிராம் குவிஸ் அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. அடுத்தடுத்து நம்ம பதிவுகள் வந்து உங்களுக்கு பதிவிடுவோம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.